வணக்கம் நேயர்களே, ஜோதிட தரிசன நேயர்களுக்கு விகி நாராயணனுடைய அன்பான கனிவான வணக்கங்கள். திருமண பொருத்தம். இந்த திருமண பொருத்தத்தில் இன்று நாம் மிக கவனக்குறைவாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஒன்று, ஜோதிடத்தை நம்பாதவர்களை விட்டுருங்க, மற்ற மதத்துக்காரங்களை விட்டுருங்க. ஜோதிடத்தை நம்பக்கூடியவர்கள் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் கண்டிப்பாக பெயர் பொருத்தம் பார்க்காதீர்கள். நான் இது நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறீங்க. பெயர் பொருத்தம் பார்க்காதீர்கள். பெயர் பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் கண்டிப்பாக திருமணத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். ஏன்னா எந்த பெயருக்கு என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்துல குறிப்பிட்டிருக்கிறது. பிறந்தவருக்கு அந்த நட்சத்திரப்படிதான் பெயர் வைத்திருக்கிறார்களா என்பது நூறு சதவீதம் உத்தரவாதம் அல்ல. ஏதோ ஒரு பெயரு ஸ்டைலா இருக்கு அப்படின்னு காலகட்டங்கள்லாம் அப்படியே ஸ்டைலா இருக்கு அப்படி இப்படின்னு என்னெல்லாமோ டஸ் புஷ்ன்னு வைக்கிறாங்க. ஆகையினால நட்சத்திர அடிப்படையில் பெயர் வைக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்று. இரண்டாவது, அந்த நட்சத்திர அடிப்படையில் பெயர் அமையாமல் இருவரை இணைக்கும் பொழுது அங்கு திருமண குற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அது மட்டுமில்லாமல் இந்த திருமண பொருத்தத்தில் எத்தனை விதமான பொருத்தங்கள் பார்க்கணும்னு தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு யூடியூப்பை திறந்து திருமண பொருத்த அட்டவணையை பார்த்து அவங்கவுங்களா டிசைட் பண்ணி என்னென்னவோ போட்டுக்கிறாங்க. அந்த பொருத்தம் இருக்கா, சரியா, ரைட், ஓகே, கல்யாணத்தை பண்ணு, பிறகு ரெண்டு மாசத்துல டைவர்ஸுக்கு போய் நில்லு அப்படின்னு. அப்ப திருமண பொருத்தம் பார்த்து இருக்கக்கூடியவங்களும் டைவர்ஸுக்கு போறாங்களே அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அப்படி இருக்காது. சரியான முறையில் திருமண பொருத்தம் பார்த்து செய்தால் கண்டிப்பாக குற்றம் வராது. நான் நான் என்னுடைய சுயமாக நான் ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய திருமண பொருத்த அட்டவணையில நான் பார்க்கக்கூடிய முறைகள் என்ன தெரியுமா? முதல்ல ஒருவருடைய ஜாதகம், இந்த இருவருடைய ஜாதகத்தை நான் பார்க்கிறேன். அந்த ஜாதகத்தை அலசி ஆராய்ந்த பிறகு அந்த திருமண பொருத்தத்தில் ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் அவர்களுக்கு ராசி பொருத்தம், அதாவது இது என்னென்ன பொருத்தங்கள்லாம் எழுதியிருக்கேன்னு பாருங்க. முதல்ல ரெண்டு பேருடைய பெயர் அடிப்படையில் வரக்கூடிய பொருத்தங்களை காமனா பார்த்துக்கிறோம், அதே முடிவா எடுக்கல. அதன் பிறகு பிறந்த இடம், கிழமை. ஒருவர் உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை ஒருத்தர் பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில பிறந்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமை வளர்பிறையில பிறந்திருக்கிறவருக்கு கிழமைக்கு அதிபதியாக வரக்கூடியவர் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் கிழமைக்கு அதிபதியாக வர்றார். அதே இது அதே தேய்பிறையா இருந்தாச்சுன்னா புதன் பகவான் வருகிறார். அப்போ செவ்வாய்க்கிழமை பிறந்த ஒருத்தருக்கே ரெண்டு கிரகம் ஆதிக்கமாகுது. வளர்பிறையில பிறந்தா ஒண்ணு, தேய்பிறையில பிறந்தா ஒண்ணு. அப்போ இந்த திருமண பொருத்த அட்டவணை எப்படி இருக்க வேண்டும்னு பாத்தீங்கன்னா, பெயர், பிறந்த இடம், கிழமை, லக்கணம், ராசி, நட்சத்திரம். லக்கணம் ஒருவருக்கொருவர் ஆறு எட்டு, பன்னெண்டு எட்டு, ஒருத்தருக்கு ஒருத்தர் மறையக்கூடாது. ஒருத்தருடைய லக்கணம் ஒன்றாம் இடம் என்றால் இன்னொருத்தருடைய லக்கணம் ஏழு அஞ்சு ஒன்பது இரண்டு இந்த மாதிரி குறிப்பிட்டு வரலாமே தவிர மறையக்கூடாது. ஒருவருடைய லக்கணம் இன்னொருவருக்கு மறையக்கூடாது. ஒருவருடைய ராசி இன்னொருவருக்கு மறையக்கூடாது. ஆறு எட்டு பன்னெண்டு மூன்று இடங்களில் மறையக்கூடாது. இது மிக முக்கியம். அப்போ லக்கணம், ராசி, நட்சத்திரம், திதி, ஆண் பிறந்தது, பெண் பிறந்தது, யோனி, கணம், பட்சி, யோகம், கரணம், முடக்கு ராசிகள், முடக்கு நட்சத்திரங்கள், யோகி, அவயோகி, பிறப்பு எதிரிட நட்சத்திரம், திசை எதிரிட நட்சத்திரம். அதன் பிறகு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ராசியிலிருந்து ஏழாம் இடம் இன்னொரு ஆணுக்கு பொருத்தம் இருக்க வேண்டும். ஏழாம் இடத்துக்கும் ஏழாம் இடம் பொருத்தம் இருக்க வேண்டும். லக்கணத்துக்கும் லக்கணத்துக்கும் பொருத்தம் இருக்க வேண்டும். பத்தாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் பொருத்தம் இருக்க வேண்டும். இப்படியாக இத்தனை பொருத்தங்களை பார்த்த பிறகு தினம், கணம், மகேந்திரம், ஸ்திரீ, யோனி, ராசி, ராசி அதிபதி, பஸ்யம், ரஜ்ஜி, வேதை ஆகிய பொருத்தங்கள் அடங்கி பார்த்தால்தான் பொருத்தம். என்னையா பொண்ணு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு, நீ இவ்வளவு லிஸ்ட் கொடுக்குறியேன்னு நினைப்பீங்க. இவ்வளத்தையும் பார்க்கணும். அவசரப்பட்டு பொண்ணை எடுத்துக்கிட்டு மாப்பிள்ளைய எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு குடும்பங்களும் கோர்ட்டு வாசலையும் கேட்டு வாசலையும் பஞ்சாயத்து குடும்ப பஞ்சாயத்துன்னு அலையிறீங்க இல்லையா? இப்படித்தான் நடக்குது. ஆகையினால திருமண பொருத்த விஷயத்துல கவனக்குறைவா இருக்காதுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கீழே போட்டிருக்கிறேன். நீங்க ஆன்லைன்ல எந்த ஊர்ல இருந்து வேண்டுமானாலும் எனக்கு அனுப்பலாங்க. எந்த ஊர்ல இருந்து வேண்டுமானாலும் அனுப்பலாம். திருமண பொருத்தம் சரியான முறையில் பார்த்து உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதனால எப்பொழுது வேண்டுமானாலும் தொடர்பு கொள்ளுங்கள். திருமண பொருத்த விஷயத்துல கவனக்குறைவா இருக்காதீங்க, இருக்காதீங்க, இருக்காதீங்க. இதுதான் சொல்ல முடியும். இவ்வளவும் பார்த்தால்தான் அது திருமண பொருத்தம். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு. ஐயா சிவ சிவ சிவா இருக்கிறார்.